Vijay அவர்கள் வந்து கதாநாயகனாகவும் வில்லனாகவும் நடித்து வெளியாகி இருக்கிற படம் வந்து கோட் திரைப்படம். இந்தியா மட்டும் இல்லாமல் நாற்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாடுகளில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் செஞ்சாங்க. செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனது. படத்தை பார்த்த விஜய் ரசிகர்கள் வந்து அழகிய தமிழ் மகன் பிறகு விஜய் வந்து நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் பார்ப்பதற்கு மிகவும் வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் பாதியிலிருந்து முழுக்க முழுக்க விஜய் வந்து கொடூரமான வில்லத்தனத்தையும் காட்டுவது மிகவும் வந்து ரசிக்கும்படியாக இருக்குன்னு வந்து விஜய் ரசிகர்கள் இந்த படத்தை வந்து கொண்டாடிட்டு வந்தாங்க. படம் முதல் நாளில் வந்து உலகம் முழுக்க வந்து நூற்றி இருபத்தாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வசூல் செஞ்சது. அதே போல் வந்து முதல் நான்கு நாட்களில் இருநூற்றி எண்பத்தெட்டு கோடியை வந்து உலகம் முழுக்க வசூல் செய்ததாக படக்குழுவினரே வந்து அதிகாரப்பூர்வமாக தகவல்களையும் வெளியிட்டிருந்தாங்க. இதனால் வந்து படம் வந்து வசூல் மழையை பொழிந்துட்டு வருது, ராஜ வசூல்னு வந்து படக்குழுவினரும் வந்து கொண்டாடிட்டு வந்தாங்க. இந்த கொண்டாட்டம் எல்லாமே வந்து முதல் நான்கு நாட்கள் தான். முதல் நான்கு நாட்கள் மட்டுமே இந்த கொண்டாட்டம் இருந்ததே தவிர அதன் பிறகு வந்து அதிர்ச்சி அளிக்கும் வகையில் தகவல்களும் வெளிவந்திருக்கு. நான்கு நாட்களுக்கு பிறகு இந்த வாரம் வந்து வசூல் ரீதியாக பார்க்கும் பொழுது மிகவுமே ஆமை வேகம், ஆமை வேகத்திலே காட்டிலும் மிகவும் ஆமை வேகத்தில் படத்தோட வசூலும் வந்து நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் படம் வந்து நஷ்டம் அடைந்திருப்பதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. படத்தோட மொத்த பட்ஜெட் வந்து நானூறு கோடி. படம் முதல் நாள் வந்து நூற்றி இருபத்தாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வசூல் செஞ்சிருக்கு. முதல் வாரத்துக்குள்ளே வந்து இந்த படம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி வசூல் செய்திடும் அப்படின்னு வந்து படக்குழுவினரும் நம்பிக்கையாக இருந்தாங்க. தயாரிப்பு நிறுவனமும் வந்து நம்பிக்கையாக இருந்தாங்க. இதனால் வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு அசால்ட்டாக வந்து நம்ம லாபத்தை பெற்றுவிடலாம் அப்படின்னு வந்து நம்பியும் இருந்தாங்க. ஆனால் படமாக வந்து தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்களில் வந்து பெரிதாக எடுபடவில்லை. குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து தமிழ்நாட்டுக்கு பிறகு கேரளாவில் தான் விஜய்க்கு வந்து அதிக ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அங்கும் கூட வந்து படம் பெரிய அளவில் வந்து எடுபடலை. பெரிய அளவில் வந்து அங்கே ரசிகர்களை வந்து ஈர்க்கவும் இல்லை. அதே போல் வெளிநாடு கூட வந்து படம் வந்து பெரிதாக வசூலை வந்து ஈட்டி கொடுக்கவும் இல்லை. இந்தியில் கூட வந்து படம் வந்து அதிக அளவு வசூல் பெறலை. இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்களில் படம் வந்து வெளியிடாதனால தான். மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் வெளியிடணும்னா வந்து படம் வந்து எட்டு வாரம் கழித்து தான் ஓடிடியில் வரணும். ஆனால் இந்த படம் அதற்கு முன்னரே வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகாதனால மல்டிப்ளெக்ஸில் வெளியிட முடியல இந்தியில். இதனால் படத்தோட வசூலுமே வந்து இந்தியிலையுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல் தென்னிந்திய சினிமா பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படும் தெலுங்கு சினிமாவில் கூட வந்து இந்த படம் வந்து நஷ்டத்தையும் அடைந்திருக்கு. தென்னிந்திய சினிமாக்களே வந்து மிகப்பெரிய சினிமா மார்க்கெட்டை கொண்டிருக்கிறது தெலுங்கு சினிமா வட்டாரம் தான். தெலுங்குலேயே கூட வந்து கோட் வந்து பெரிய அளவில் வரவேற்பு பெறலை. அதற்கு காரணங்களுமே வந்து சில காரணங்களும் வந்து சொல்லப்படுது. அதற்கு காரணம் வந்து கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் மகேந்திர சிங் தோனி இது மேலே வந்து சிஎஸ்கேவுக்கு பெரும் ஆதரவு கொடுத்து அட்வான்டேஜ் கொடுத்துருக்கிறதுனால படம் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காமல் போயிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முதல் காரணமாக வந்து படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பெரும் வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருந்தாங்க. இதனாலே வந்து படத்தோட வசூல் வந்து குறைந்ததாகவும் வந்து சொல்லப்படுது தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில்.
கோட் படத்தோட தெலுங்கு டப்பிங் உரிமை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் படம் மிக கணிசமான அளவே ஓடி இருக்கிறதுனால இது வரைக்குமே வந்து தெலுங்குல இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து கோடி வரைக்கும் தான் வசூல் செஞ்சுருக்கணும். இதனால் வந்து பதினோரு கோடி வரைக்கும் வந்து நஷ்டம் அடைந்திருப்பதாக முதல் முறையாக தெலுங்குல வந்து கோட் படம் நஷ்டத்தை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. உலகம் முழுக்குமே வந்து இது வரைக்கும் முந்நூற்றி எழுபது கோடி வரைக்கும் தான் வசூல் செஞ்சுருக்காங்க. போட்ட காசை கூட இன்னுமே வந்து எடுக்கலை. இது வரைக்கும் வந்து படமும் நஷ்டம்தான் அடைந்திருக்கு. சென்ற வாரம் வந்து சோலோவாக வெளியான இந்த படம் வந்து இந்த வாரம் கூட வந்து சோலோவாக ஆமை வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த வாரம் வந்து எந்த படங்களும் பெரிய அளவில் வெளியிடலை, எந்த படங்களும் வந்து வெளியிடலை. இதனால் வந்து படம் வந்து சோலோவாக ஓடிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் ஓணம் பண்டிகையும் வரவிருக்கு. இதுலையாவது வந்து படம் வந்து எப்படியாவது ஓடுமான்றதும் வந்து ரசிகர்களும் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டும் இருக்காங்க. இந்த வாரம் ஏதாவது படங்கள் வெளிவந்திருந்தால் படம் கண்டிப்பாக வந்து நஷ்டத்தை வந்து ஈட்டியிருக்கும். படம் வந்து விஜய் அப்படின்ற ஒருவருக்காக மட்டுமே வந்து இத்தனை கோடி வசூலித்து தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கு. இவருக்கு ஏற்ற ஆள் வந்து அட்லி மட்டும்தான் அப்படின்றத வந்து சமீபத்தில் வெளியான படங்கள் வந்து நிரூபித்து காட்டியிருக்கு. அப்படி தான் வந்து லியோ படமும் வந்து ஓடவில்லை சரியாக. அதை கேட்டால் அடுத்தது கோட் படமும் வந்து சரியாக ஓடவில்லை. இவருக்கு ஏற்ற இயக்குனர்ன்றது அட்லி மட்டும்தான் அப்படின்றத வந்து நிரூபித்தும் இருக்கார். அட்லி மட்டும்தான் வந்து கமர்ஷியல் ரீதியாக வந்து படத்தை எப்படி வந்து ஹீட் கொடுக்கணுன்றதை வித்தையை வந்து தெரிஞ்சு வச்சு கொண்டிருக்காரு. எப்படியும் இந்த வாரம் முடிந்த பிறகு வந்து எப்படியும் போட்ட காசு நானூறு கோடியாவது வந்து எடுத்து விடுவார்கள்ன்றத நம்பிக்கையும் இருக்குது. போட்ட காசை வந்து எப்படியும் எடுத்துடுவாங்க. படம் வந்து லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லைன்ற கணக்கில் தான் முடியும். அதாவது audio rights, O T T rights, satellite ரைட்ஸை தவிர்த்து படம் திரையரங்கில் உலகம் முழுக்கும் ஓடி வசூல்களை வந்து பார்த்திங்கன்னா போட்ட காசை வந்து எடுத்துருவாங்க. லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். இது விஜய் போன்ற பெரிய மாஸ் ஹீரோக்களுக்கு வந்து சற்று பின்னடைவும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதில் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக வந்து இந்த வருடத்திலே தமிழ் சினிமாவில் அதிகமாக வசூலிட்டிய முதல் படமாக வந்து கோட் திரைப்படம் விளங்கியிருக்கு. இது என்ன தமிழ் சினிமாவுக்கு வந்த கொடுமைன்ற மாதிரி தான் இருக்குது. கூடிய விரைவிலே வந்து வேட்டையனும் கங்குவாவும் வெளியிட இருக்காங்க. அந்த படமாவது வந்து தமிழ் சினிமாவை காப்பாற்றுமான்றதை பொறுத்திருந்து தான் நாமும் பார்க்கணும். மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஆர் என் தமிழ் சினி கலாட்டா யூடியூப் சேனலை பார்க்கும். நன்றி, வணக்கம்.